Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
Mirigama மற்றும் விஜயராஜ தகன ஆகிய பகுதிகளுக்கு இடையே உள்ள பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை 7:10 அளவில் லொரியொன்று பொடிமெனிக்கே ரயிலில் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக மீரிகம ரயில் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். மீரிகமவிற்கு அருகில் 30வது மைல்கல் பகுதியில் இன்று அதிகாலை பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. லொரியொன்று ரயிலுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் போது லொரியில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை 7:10 அளவில் 30வது மைல்கல்லுக்கு அருகில் பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் லொரி பயணித்த சந்தர்ப்பத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ரயிலில் மோதி லொரி சுமார் 10 மீட்டர் வரையான தூரம் இழுத்துச் செல்லப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இந்த விபத்தில் மாவனல்லவை சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 25ஆம் திகதி அலுத்கம பகுதியில் பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் இடம்பெற்ற விபத்தில் 6 பெண்கள் உயிரிழந்தனர். கொழும்பிலிருந்து ஹிக்கடுவைக்கு பயணித்த வேன் ஒன்று கடுகதி ரயிலில் மோதி விபத்துக்குள்ளாகியிருந்தது. அன்றைய தினம் பிற்பகல் 6:45 மணியளவில் அலுத்கம பூர்வராம விகாரைக்கு அருகிலுள்ள பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் விபத்துக்குள்ளான வேனில் 11 பேர் பயணித்திருந்ததுடன் அவர்களில் 6 பேர் உயிரிழந்திருந்தனர்.